என் வியாதியை குறித்து நான் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை மருத்துவத்தால் கைவிடப்பட்ட சூழ்நிலையோடு கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பரம வைத்தியர் ஒருவர் இருக்கிறார். பரம வைத்தியர் ஒருவர் இருக்கிறார். அவர் இந்த கூட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை இந்த ராத்திரி மறந்தாலும், இந்த ராத்திரி உன்னை தேடி ஒரு கரம் வருகிறது. இந்த ராத்திரி உன்னை தேடி ஒரு கரம் வருகிறது. இந்த ராத்திரி உன்னை தேடி ஒரு கரம் வருகிறது. அது இயேசுவினுடைய கரம். அது இயேசுவினுடைய கரம். அது இயேசுவினுடைய கரம். உன் கண்ணீரை துடைக்க போகிறார். நீ வடித்துக் கொண்டிருக்கிறாயே, உன் கண்ணீரை துடைக்க போகிறார். எத்தனை நாட்கள் உன் வேதனை குறித்து, உன் கடன் பிரச்சனையை குறித்து புலம்பிக் கொண்டிருந்தாயே, அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றும்படிதான் இந்த கூட்டத்தை உனக்காய் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த ஆண்டவர் உன்னை தேடி வந்திருக்கிறார். போது ஆண்டவரே, எத்தனை ஆண்டு காலமையா நான் தோல்வியை சந்திக்கிறேன், நான் தோல்வியை சந்திக்கிறேன், நான் வெற்றியை பார்க்க முடியவில்லையே. கலங்கி உட்கார்ந்திருக்கிறாயா? இன்றைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விசாரிக்கும்படி, ஓ உனக்கு நன்மை செய்யும்படி, ஓ இந்த ராத்திரி உனக்கு நன்மை செய்யும்படி, உன்னை விசாரிக்கும்படி நான் பரத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறேன் மகளே. உன் சூழ்நிலை குறித்து, உன் பிரச்சனையை குறித்து நான் உன்னை விசாரிக்கும்படி இந்த ராத்திரி, இந்த ராத்திரி சந்தேகப்படாதே. அமைதியை தேடி அலைகின்றேன் நானையா, அழுகையின் கண்ணீரை சிறிது நேரம் பாரையா. அமைதியை தேடி அலைகின்றேன் நானையா, அழுகையின் கண்ணீரை சிறிது நேரம் பாரையா. ஜெபத்தின் சத்தத்தை இயேசுவே கேளையா, உம்மை தவிர எனக்கு வேற யாரையா. ஜெபத்தின் சத்தத்தை இயேசுவே கேளையா, உம்மை தவிர எனக்கு வேற யாரையா.
உந்தன் பாதத்தை தவிர வேறு இடமேதையா? இதயத்தின் வேதனையை யார் அறிவா? இதயத்தின் பாரத்தையை யார் சுமப்பா? இதயத்தின் வேதனையை யார் அறிவா? இதயத்தின் பாரத்தையை யார் சுமப்பா? சோகத்தால் கண்கள் சோர்ந்து போனதையா, தினமும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் கேளையா. சோகத்தால் கண்கள் சோர்ந்து போனதையா, தினமும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன் கேளையா. உமக்கு நேராக கைகளை உயர்த்துவேன், எந்தனின் ஆத்துமாவை தள்ளாதையா. உமக்கு.